Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் சூப்பராக நாம் தோசையை வச்சு அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு எவ்வளோ தோசை வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்துருங்க. பவுடர் பண்ணிக்கோங்க. நான் வந்து நேற்று நெய் போட்டு இந்த தோசையை செஞ்சுருந்தேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நெய் போட்ட தோசையாக இருந்தாலும் பரவாயில்ல, யூஸ் பண்ணலாம். எண்ணெய் போட்டு செஞ்ச தோசையும் சரி, எந்த தோசையாக இருந்தாலும் பரவாயில்ல. அதை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் கோதுமை மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு கப் அளவுக்கு இந்த தோசையோட அந்த பவுடர் இருக்கணும். அதாவது மெஷர்மெண்ட் வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் அந்த பவுடர் எடுக்கிறோமோ அதே பாத்திரத்தில் நம்ம வந்து சேம் குவான்டிட்டியில் கோதுமை மாவை எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தோசை பவுடரில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துருக்கேன். அடுப்பு மேலே ஒரு கப் அளவுக்கு தண்ணியை வந்து சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஒரு கப் தண்ணியில் நான் வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்க்குறேன். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு மொத்தமாக கோதுமை மாவு ப்ளஸ் வந்து தோசையோட பவுடர் சேர்த்து எடுத்துருக்கோம். இதுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இல்லைனா உங்களுக்கு இனிப்பு வந்து அதிகமாக வேணுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இல்லை ஓகே கரெக்டான லெவலில் இருக்கணும்னா ஒரு கப் சேருங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஜஸ்ட்டு வந்து நம்ம இந்த தண்ணியில் இந்த வெல்லத்தை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் இல்லைனா சோம்பு சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இது க ஜஸ்ட்டு வந்து கரையணும். கரைஞ்ச அப்புறமா இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே இங்கே எடுத்து வச்சுருக்க இந்த மிக்சிங்கை போட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கலாம். இப்போ இதை போட்ட அப்புறமா அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இப்போ இந்த மிக்சிங்கை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலக்கலாம். இப்படி கலக்கும்போது நமக்கு அந்த தோசையோட மிக்ஸ் பவுடரும் கோதுமை மாவு மிக்ஸ் பவுடரும் ஏற்கனவே நம்ம நல்லா கலந்து வச்சுருக்கணும். ரெண்டுமே தனித்தனியாக வந்து இருந்ததுன்னா நம்ம கலக்கும்போது ரொம்ப அதிகமாக கலக்க வேண்டியிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவு ஒரு கப்பு, தோசையோட பவுடர் ஒரு கப்பு எடுக்கும்போது அதில் ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பாகு கொதிக்கும் போது இந்த பாகுல வந்து இதை கொட்டணும். நம்ம இதில் எந்த பதம் பார்க்குற அளவுக்கு பாகு எடுக்கலை. அதோடு வந்து கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எதுவுமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு ஒரு சின்ன துண்டு வெல்லம் கூட இதில் நடுவில் நடுவில் தெரியுது. அதோட தண்ணி கொதிக்க கொதிச்சும் போதே நம்ம உடனே போட்டுட்டோம். மற்றபடி எதுவுமே நம்ம இதில் வந்து செக் பண்ணலை. அதனால் அளவு மட்டும்தான் நம்ம வந்து கரெக்டான அளவில் சேர்க்கறதுக்கு சொல்லியிருக்கோம். மற்றபடி ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக வந்து கோதுமை மாவை ஆட் பண்ணுங்கள். இது ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் லைட்டாக சுடுதண்ணி சேருங்க. சுடுதண்ணி வந்து ஜஸ்ட் லைட்டாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு வேளை குவான்டிட்டி இப்படி இப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த தண்ணி கொதிக்கும் போது அந்த தண்ணியிலேருந்து ஒரு அரை கப் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் அப்புறமா வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும்போது நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கலந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அடுப்பு மேலேயே வைக்கணும். சிம்மில் வச்சு நம்ம பொறுமையாக இதை வேக விடணும். ஒரு வேளை இது வந்து நல்லா உங்களோட அடுப்பில் வந்து வச்சும்போது நல்லா கொதிச்சுட்டு அடியில் வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தட்டு போட்டு டைட்டாக மூடி வச்சுருங்க. அதாவது தட்டு போட்டு டைட்டாக மூடிடணும், காற்று போகாத மாதிரி மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது நல்லா ட்ரையாக வந்து கெட்டியான மாதிரி இருக்கும். சாஃப்டான ஒரு சப்பாத்தி மாவு டோ போல் நமக்கு வந்து கிடச்சிரும்.
இப்போ இது வந்து நல்லா சில்லுன்னு ஆறட்டும். நான் ஆறுன அப்புறமா காட்டுறேன். இந்த மாதிரி இப்போ இப்படி வந்து நல்லா கலக்கியாச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ நான் ஆற வச்சிடுறேன். கொஞ்ச நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை விட கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தண்ணியை அதிகமாக விட்டுட்டு விட்டுறாதீங்க. இப்போ நான் ஜஸ்ட்டு லைட்டாக வந்து சில்லுன்னு இருக்குது, சில்லுன்னு ஆயிருக்கு. கை வந்து படுற அளவுக்கு, அந்த கை வந்து நம்ம தேய்க்கும் போது அந்த சூடு வந்து ஓகேன்ற அளவுக்கு இது இருக்குது. கையில் லைட்டாக வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த மாவு வந்து ஜஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை வந்து நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்ச அப்புறம் எப்படி செய்வோம் அந்த மாதிரி வந்து ஜஸ்ட் நல்லா வந்து தேய்ச்சிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்ச நேரம் பிசையணும். கையில் லைட்டாக வந்து எண்ணெய் தடவிட்டு தண்ணி த தொட்டு தடவிட்டு தேய்க்காதீங்க. அப்புறம் நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது படப்படன்னு பொரிக்கும். தண்ணி வந்து மேலே படும்போது நமக்கு எண்ணெய் வந்து அதிகமாக வந்து மேலே வரும். அதனால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து கையில் வச்சு இப்படி தட்டிக்கோங்க. தட்டும்போது நம்ம உள்ளங்கையில் வச்சு தட்டினோம்னா அந்த விரலோட ஷேப் வந்து தெரியாது. அதனால் இப்படி பண்ணுங்கள். இல்லைனா ஒரு எண்ணெய் கவரோ இல்லை ஏதாவது வந்து ஒரு வாழை இலையோ வச்சு கூட நீங்கள் தட்டிக்கலாம். உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதே மாதிரி தட்டலாம். ஆனால் அதை வந்து ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான லெவலில் வந்து இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா வந்து தட்டிட்டு அதுக்கப்புறமா உள்ளங்கையில் வச்சு நல்லா ஒரு அழுத்து அழுத்திட்டு நம்ம இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் நான் இங்கே எல்லாத்தையும் வந்து செஞ்சு வைக்கிறேன். பாதி அளவுக்கு இங்கே ஃபஸ்ட்டு வந்து நான் நல்லா பிசைஞ்சு செஞ்சுருக்கேன். மீதி பாதியை வந்து நம்ம செய்யும் போது அதே மாதிரி மறுபடியும் பிசைஞ்சு நம்ம செய்யணும். அப்படி பிசையும் போது என்ன பண்ணணும்னா, நான் அதை வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் பண்ண போகிறேன். இதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தட்டை தட்டையாக பண்ணிவிட்டு அதை வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் பண்ண போகிறேன். நம்ம விருப்பப்படி தான் நம்ம எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஏதாவது பூரணம் வச்சு செய்யணுன்னாலும் இது நடுவில் வந்து பூரணம் வச்சு நாலு சைடு மடிச்சுட்டு அதுக்கப்புறமா கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து தட்டி தட்டி எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டு எவ்வளோ வந்து எப்படி வந்து வச்சுருக்கேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஜஸ்ட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்து இப்படி அழுத்துனோம்னா நமக்கு அந்த விரலோட ஷேப் வந்து தெரியாது. இதே போல் இப்போ எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு வந்துடுறேன். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி சூடான அந்த எண்ணெயில் நம்ம இந்த மிக்சிங்கை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்கணும். இதை போடும்போது எண்ணெய் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் சூடாக இருக்கணும். போட அப்புறமா நீங்கள் மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியமான ஃப்ளேமில் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்து வரும், மேலேயும் வந்து நல்லா வெந்து வரும். இல்லைன்னா மேலே மட்டும் கருகின மாதிரி ஆகிடும், உள்ளுக்குள்ளே வேகாது. அதனால் எண்ணெய் எந்த அளவுக்கு சேர்த்துறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து நம்ம போ போட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட உடனே இது வந்து மேலே எலும்பி வராது. அது உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்லாக மேலெல்லாம் நல்லா வெந்த அப்புறமா தான் இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக வந்து எலும்பி வர பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதோட அந்த சோம்பு ஏலக்காயோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏலக்காய் இல்லைன்னா சோம்பு ஏதாவது ஒன்று வந்து ஆட் பண்ணுங்கள், ரெண்டுத்தையும் ஆட் பண்ணாதீங்க. இந்த ஸ்மெல்லு சரி, அந்த ஸ்மெல்லு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இருக்கும். அதனால் ரெண்டும் சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ மறுபடியும் அதே போல் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுருக்கேன். கடாயில் வந்து ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிடாதீங்க. அப்புறம் போடும்போது அப்படியே மேலே வந்து அது வந்து இந்த மாதிரி பாயில் ஆகும்போது வெளியில் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் கம்மியான அளவுலேயே வச்சு செய்யுங்க.
இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம கடாயில் எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒன்றோ ரெண்டோ மூணோ போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி வர அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா அப்படியே அதிரசம் போல் இருக்கும். உள்ளுக்குள்ளே செம்ம சாஃப்டாகவும் வெளியுக்குள்ளே அவ்வளோ கிறிஸ்பியாகவும் சூப்பரான ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் யூஸ் பண்ணி பாருங்கள். தோசை வந்து நம்ம மோஸ்ட்லி அதிகமாக வந்து நிறைய டைம் வந்து மீந்தி போயிடும். அந்த மாதிரி மீதியானால் இந்த மாதிரி ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு வந்திங்கன்னா ஈவினிங் டைம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயை வந்து கொஞ்சம் கம்மியாக பார்த்து பண்ணுங்கள், அப்புறமா தெறிக்குது அந்த பக்கம் இந்த பக்கம். அதனால கொஞ்சம் வந்து ஒரு பாதியை விட கொஞ்சம் கம்மியாக வச்சு பொரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நான் இன்றைக்கி செஞ்சுருக்க இந்த மிக்சிங் மொத்தத்துக்கு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்து எண்ணெய் சேர்த்துருந்தேன். நான் பொரிச்ச அப்புறமா வந்து எவ்வளோ எண்ணெய் இருந்ததோ அதில் ஜஸ்ட் கொஞ்சம் தான் கம்மியாக இருந்து ரொம்ப வந்து எண்ணெயும் இது இழுக்கலை. நம்ம நார்மல் அதிரசம் செய்யும்போது எப்படி அதிகமாக எண்ணெய் இழுக்குமோ அந்த மாதிரி இழுக்கலை. இப்போ மீதி இருக்கிற இதையும் வந்து நான் இந்த மாதிரி பால் பாலாக செஞ்சு இதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். அதே சேம் மெத்தட், ஹை ஃப்ளேமில் இருக்கணும் எண்ணெய். நம்ம போட்ட அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மெதுவாக வந்து இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஈஸியான ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. இதே மாதிரி நம்ம சேனலை பா தொடர்ந்து நிறைய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.